குயில்கள் பாட மறக்கலாம், மயில்கள் ஆட மறக்கலாம், மலர்கள் மலர மறக்கலாம், சூரியன் உதிக்க மறக்கலாம். ஆனால் என் வாழ்வில் செப்டம்பர் 17, 2002 இந்த நாளை என்னால் என்றும் மறக்க இயலாது. ஏனெனில் அன்றுதான் என் முதல் மேடை பேச்சு. யாரை பற்றியது? தந்தை பெரியாரை பற்றியது. யார் இந்த பெரியார்? தொண்டு செய்த பழுத்த பழம், தூய தாடி மார்பில் விழும், மண்டைச் சுரப்பை உலகுதொழும், மனக்குகையில் சிறுத்தையிலும் அவர்தான் பெரியார். இந்தியாவின் சாக்ரட்டிஸ், பகுத்தறிவு பகவன், சுயமரியாதை சூரியன், பெண்ணுரிமை போராளி என தமிழர்களால் கொண்டாடப்படுகின்ற தலைவன், என்னாலும் கொண்டாடப்படுகின்ற தலைவன். அன்று 2002 செப்டம்பர் 17 அரசு பள்ளியில் 4ஆம் வகுப்பு படித்துக் கொண்ட ஒரு சாதாரண மாணவன் நான். பேச்சு போட்டி நீ பேச வேண்டும் என்று என் ஆசிரியை சொன்னார்கள். என்ன தலைப்பு? தந்தை பெரியாரை பற்றி நீங்கள் பேச வேண்டும் என்று. 4ஆம் வகுப்பில் எனக்கு தந்தை பெரியார் உண்மையை சொன்ன போனால் தந்தை பெரியார் பற்றி எனக்கு ஒன்றுமே அன்று தெரியாது. எனது ஆசிரியை எழுதி கொடுத்ததை நான் பேசினேன். தந்தை பெரியார், சுய பகுத்தறிவின் முன்கை பெரியார். பெரியாரில் ஆரம்பித்த எனது பேச்சு இன்று 32 ஆண்டு, 32 வயது, கிட்டத்தட்ட 9 வயதில் தொடங்கிய அந்த மேடை பேச்சு இன்று 32 வயது எனக்கு ஆகிறது. தந்தை பெரியார் எனக்கு கூட்டிய பகுத்தறிவு பாடம், தந்தை பெரியாரிடம் நான் கற்ற சுயமரியாதை பாடம், சாதி ஒளி, சாதி ஒழிப்பு, பெண் கல்வி, பெரியாரின் உயரிய சிந்தனைகள் என்றென்று போற்றத்தக்கவை. இன்று அவருடைய பிறந்த நாள். வாழ்க தந்தை பெரியாரின் புகழ். வல்லக தமிழினம், வெல்க தமிழினம். நன்றி.